தமிழ்நாட்டில் புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வீடு கட்ட நினைக்கும் உங்களின் வசதிக்காக தமிழக அரசு இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. புது வீடு கட்டும் மிடில் கிளாஸ் மக்களுக்களே கவனம். தமிழக அரசின் அட்டகாசமான அரசு திட்டம் இது. இனி நீங்கள் வீடு கட்டுவது சுலபம். லஞ்சம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இந்த ஆன்லைன் வசதியை வெளியிட்டு லஞ்சத்துக்கு பூட்டு போட்ட தமிழக அரசு கமிஷன் கரப்ஷன் இல்லாத தமிழகமாக மாற தற்போது முதல் அடியை எடுத்து வைத்துள்ளது. 100% கட்டண விலக்கை அமல்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் முதன்முறையாக கட்டட அனுமதியை ஆன்லைன் மூலம் வழங்கும் திட்டம் இது. தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன? வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பாக 541 கோடி செலவில் கட்டப்பட்டிருக்கும் 4184 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதில் 1549 அரசு அலுவலகர்கள் வாடகை குடியிருப்பும் வணிக வளாகத்தையும் தமிழக முதல்வர் திறந்து வைத்துள்ளார். இந்த நேரத்தில்தான் நடுத்தர மக்களின் கனவு வீட்டை கட்ட அனுமதி வழங்கும் ஆன்லைன் திட்டத்தை தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக அறிமுகப்படுத்தியுள்ளார். இதில் கட்டிடம் மற்றும் மனை பிரிவுகளுக்கு அனுமதி பெறலாம். மேலும் பரப்பளவு, கட்டிடத்தின் உயரம் போன்றவற்றிற்கும் அனுமதி பெறலாம். இதற்கு இனி நீங்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். உங்களின் சுயவிவரம் மற்றும் கட்டிடத்தின் விவரம் மற்றும் விண்ணப்ப கட்டணத்தை நீங்கள் ஆன்லைனில் செலுத்தலாம். உரிய நேரத்தில் அதிகாரிகள் வந்து உங்கள் கட்டிடத்தை ஆய்வு செய்து பின் கட்டிடத்திற்கான அனுமதியை வழங்குவார்கள். திட்டம் இன்று தொடங்கப்பட்டிருந்தாலும் இதற்கான அறிவிப்பு கடந்த பிப்ரவரி மாதமே வெளியிடப்பட்டது. மேலும் 2500 சதுர அடிவரைக்கு கீழ் உள்ளது கட்டிடங்களுக்கு இந்த அனுமதி தேவையில்லை மற்றும் கட்டிட முடிவு சான்றும் அதற்கு தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இணையத்தில் இது தொடர்பாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டு உரிய நேரத்திற்குள் அனுமதி வாங்கப்படும் என்பதால் வீடு கட்டுவோர் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் இவர்களுக்கு ஏற்படும் அலைச்சமும் மிச்சம் என்பது நிதர்சனமான உண்மை. அதே நேரம் 2500 சதுர அடி என்பதால் ஏழைகளுக்கு இந்த திட்டத்தால் எந்த பலனும் இல்லை. இருப்பினும் நடுத்தர மக்களுக்கு இது மிகவும் பயன் தரும் என்பதில் எந்தவித குழப்பமும் தேவையில்லை. இதுபோன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.